என் பெயர் நிலா. எனக்கு இப்போது 27 வயதாகிறது. பார்த்தவுடன் சுண்டி இழுக்கும் முகம், சிரித்தால் கன்னத்தில் விழும் குழி, சுறுசுறுப்பான கண்கள் என என்னை வர்ணிக்காதவர்களே இல்லை. ஆனால் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத அந்த வசந்த காலம் நான் 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த போது தொடங்கியது. படிப்பில் நான் சுமாரான மாணவிதான். பொதுத்தேர்வு நெருங்கிக் கொண்டிருந்த சமயம். எனக்கு ஆங்கிலத்திலும் கணிதத்திலும் கூடுதல் உதவி தேவைப்பட்டது. என் அம்மாவின் தங்கை மகன் கௌதம். பட்டப்படிப்பு முடித்திருந்த அவன் எங்கள் வீட்டிற்கு அருகிலேயே தான் இருந்தான். அம்மா, வெளியில எங்காவது டியூசன் போறதுக்கு பதிலா கௌதம் அண்ணாவையே எனக்கு சொல்லித்தர சொல்லலாமே என்று மெதுவாக போட்டேன் ஒரு பிட். அம்மாவும் சம்மதித்து கௌதமிடம் பேசினார். அவனும் ஒப்புக் கொண்டான். அன்று மாலை 7 மணி. நான் புத்தகங்களுடன் வரவேற்பறையில் காத்துக் கொண்டிருந்தேன். கௌதம் உள்ளே நுழைந்தான். 25 வயது. 6 அடி உயரம். நல்ல கட்டுமஸ்தான உடல்வாகு. மாநிறம். பார்த்தாலே ஒரு கம்பீரம் தெரியும். என்ன நிலா, படிக்க தயாரா என்று சிரித்துக்கொண்டே கேட்டான். ம், தயார் என்று தலையசைத்தேன். எந்த சப்ஜெக்ட் உனக்கு ரொம்ப கஷ்டம் என்று கேட்டபடி புத்தகங்களை அவன் புரட்டிய போது அவன் கைகள் என் கவனத்தை ஈர்த்தன. மேத்ஸ் அப்புறம் இங்கிலீஷ் என்று நான் தயக்கத்துடன் சொன்னேன். நான் கொஞ்சம் பயந்து போய் உட்கார்ந்திருப்பதை அவன் கவனித்து விட்டான். நிலா, நீ இவ்வளவு பயந்தா நான் எடுக்கிற பாடம் உன் மண்டையில ஏறாது. நாம ஒரு நண்பர்களா பழகி படிப்போம், சரியா என்று அவன் ஒரு ஜோக் சொல்ல என் பயம் மெல்ல விலகியது. அன்று படிப்பு குறைவு. கௌதமின் கலகலப்பான பேச்சும் சிரிப்புமே அதிகம். நாட்கள் நகர்ந்தன. கௌதமின் கற்பிக்கும் விதம் எனக்கு மிகவும் பிடித்துப் போனது. அவன் மீதான ஒரு ஈர்ப்பு எனக்குள் மெல்ல துளிர்விடத் தொடங்கியது. ஒரு நாள் மாலை. நான் கணக்கு போட்டுக் கொண்டிருந்தேன். அம்மா எனக்கும் கௌதமுக்கும் டீ கொண்டு வந்து வைத்தார். நான் டீ கோப்பையை எடுத்து அவனிடம் நீட்ட முயன்றபோது என் கை ஏனோ நடுங்கியது. சூடான டீ அவன் சட்டை மற்றும் பேண்டில் கொட்டிவிட்டது. ஐயோ, சாரி சாரி என்று பதறியபடி ஓடிச் சென்று டவல் எடுத்து வந்தேன். அவன் சட்டையை துடைக்க முயன்றபோது என் கைகள் நடுங்கின. ரொம்ப சுடுதா என்று நான் கவலையுடன் கேட்க அவன் என் கண்களை உற்று பார்த்தான். டீ சுடல நிலா, ஆனா உன்னோட இந்த அக்கறை என்னை சுடுது என்றான் அர்த்தமாக. எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் அழுது விடுவேன் போல இருந்தது. என் கண்கள் கலங்குவதைக் கண்ட கௌதம் என் தோள்களை பிடித்து தேற்றினான். சும்மா விளையாடினேன் நிலா, அழாதே. இது ஒரு விபத்துதான் என்று சொல்லி என் நெற்றியில் மென்மையாக ஒரு முத்தம் கொடுத்தான். அந்த தருணம் என் உலகமே ஒரு நிமிடம் நின்றுவிட்டது. அன்று இரவு என்னால் தூங்க முடியவில்லை. கனவில் கௌதமுடன் கடற்கரையிலும் மலைப்பகுதிகளிலும் சுற்றித் திரிவது போலவும் அவன் கையை பிடித்துக்கொண்டு நடப்பது போலவும். அடுத்த நாள் நான் குளித்துவிட்டு ஈரத்தலையோடு வந்தபோது கௌதமின் பார்வை என் மீது நிலைத்திருப்பதை உணர்ந்தேன்.
அந்த பார்வை எனக்குள் ஒருவித சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. அன்று இரவு திடீரென மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மெழுகுவர்த்தி எடுக்க நான் எழுந்தபோது கௌதம் என் கையைப் பிடித்து தடுத்தான். இருக்கட்டும் நிலா, இந்த இருட்டுல கொஞ்ச நேரம் பேசலாம் என்றான். அவன் என் கையை விடாமல் பிடித்துக் கொண்டிருந்தான். எனக்குள் பயமும் அதே சமயம் ஒரு இனிய உணர்வும் கலந்திருந்தது. சட்டென்று எழுந்திருக்க முயன்ற நான் தடுமாற கௌதம் என்னை தாங்கிப் பிடித்தான். அந்த நெருக்கம் என்னை நிலைகுலையச் செய்தது. அடுத்த நாள் கௌதம் வரவில்லை. அவனுக்கு கடுமையான காய்ச்சல் என்று செய்தி வந்தது. என் மனம் தவித்தது. அம்மாவையும் சித்தியையும் ஒரு திருமண விசேஷத்திற்கு அனுப்பிவிட்டு கௌதமை பார்க்க அவன் வீட்டிற்கு சென்றேன். கௌதம் படுக்கையில் படுத்திருந்தான். அவன் முகம் காய்ச்சலில் சிவந்திருந்தது. நான் அவன் அருகே அமர்ந்து அவன் நெற்றியில் கை வைத்தேன். நிலா, நீ என்னை சுட்டுட்ட என்றான் மெலிதான குரலில். என்ன சொல்றீங்க கௌதம்? இந்த காய்ச்சல் உடம்புல இல்ல நிலா. உன் மேல நான் வச்சிருக்க காதலால வந்தது. உன் நினைப்புதான் என்னை இப்படி வாட்டுது என்று சொல்லி என் கையை எடுத்து அவன் முகத்தில் அழுத்தி பிடித்துக் கொண்டான். அவன் கண்களில் தெரிந்த அந்த தவிப்பும் என் மீதான அந்த உண்மையான நேசமும் எனக்கு புரிந்தது. எனக்கும் அவன் மீது காதல் இருந்ததுதான். ஆனால் அதை அவன் சொல்ல கேட்டபோது அந்த நிமிடம் எனக்குள் ஒரு பேரமைதி பரவியது. அது பாட புத்தகங்களை விடவும் அதிக பாடங்களை எனக்கு கற்றுக் கொடுக்க தொடங்கியிருந்தது. அம்மா மற்றும் சித்தி இருவரும் கிளம்பிய பிறகு அந்த பெரிய வீடே நிசப்தத்தில் ஆழ்ந்திருந்தது. கடிகாரத்தின் டிக் டிக் சத்தம் மட்டுமே கேட்டது. கௌதமின் அறையிலிருந்த ஜன்னல் திரைச்சீலைகள் மெல்லிய காற்றில் அசைந்தன. கௌதம் என் கையை தன் முகத்தோடு சேர்த்து அழுத்தி பிடித்துக் கொண்டிருந்தான். அவனது மூச்சுக்காற்று என் விரல்களில் பட்டபோது எனக்குள் ஒரு மின்னல் வெட்டியது. ஏன் நிலா இப்படி தள்ளி நிக்கிற? உனக்கு என் மேல கோபமா என்று கௌதம் மெதுவான குரலில் கேட்டான். அவனது கண்கள் சிவந்து நீர் கோர்த்து காணப்பட்டன. இல்ல கௌதம், கோபம் இல்ல. ஆனா எனக்கு பயமா இருக்கு. நாம பழகின விதம் வேற. இப்போ நீங்க பேசுறது வேறயா இருக்கு என்று தடுமாற்றத்துடன் சொன்னேன். கௌதம் மெல்ல எழுந்து உட்கார்ந்தான். பயப்படாத நிலா. உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கே நேத்துதான் முழுசா புரிஞ்சுது. அந்த டீ கொட்டின விபத்து நடந்தப்போ நீ எனக்காக பதறின பாத்தியா? அப்போதான் தெரிஞ்சது நீயும் என்னை தள்ளி வைக்கலன்னு. அவன் என் கையை விடவில்லை. மெல்ல இழுத்து அவன் அருகில் அமர வைத்தான். நான் ஒரு சிலையாக உறைந்து போயிருந்தேன். நிஜமாத்தான் சொல்றீங்களா? இது வெறும் காய்ச்சல் வேகத்துல வர்ற வார்த்தை இல்லையே என்று அவனை கேட்டுவிட்டு அவன் கண்களை நேருக்கு நேர் பார்த்தேன். அரை மணி நேர மௌன யுத்தம். அந்த அறையில் கழிந்த அடுத்த அரை மணி நேரம் மிக நீளமானது. கௌதம் தன் சிறுவயது நினைவுகளை பேசத் தொடங்கினான். உனக்கு ஞாபகம் இருக்கா நிலா? உனக்கு 10 வயசு இருக்கும்போது உன்னோட சைக்கிள் டயர் பஞ்சர் ஆனப்போ நான் தான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அன்னைக்கு அந்த சின்ன பொண்ணு மேல இருந்த அக்கறை இன்னைக்கு ஒரு அழகான காதலா மாறியிருக்கு. நான் மெல்ல சிரித்தேன். அப்போ நான் உங்களை அண்ணான்னு கூப்பிட்டேனே, அது உங்களுக்கு வலிக்கவில்லையா? வலிச்சது நிலா. ஆனா உன் வாயால கௌதம்னு கூப்பிடப் போற அந்த நாளுக்காக காத்திருந்தேன் என்றான் அவன் குறும்பு சிரிப்புடன்.
நான் ஒரு கணம் யோசித்தேன். என் கனவுகளில் வந்த அதே கௌதம்தான் இவன். என் ஆழ்மனதில் இருந்த ஆசை இப்போது நிஜமாக என் முன்னால் அமர்ந்திருக்கிறது. எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் கௌதம். ஆனா இதை சொல்ல எனக்கு தைரியம் இல்ல. படிப்புல கவனம் சிதறிடும்னு பயந்தேன் என்று என் மனதிலிருந்த பாரத்தை இறக்கி வைத்தேன். கௌதம் என் கைகளை தன் இரு கைகளாலும் பொதிந்து கொண்டான். நிலா, உன் படிப்புக்கு நான் ஒருபோதும் தடையா இருக்க மாட்டேன். சொல்லப்போனா உன் இலக்கை அடைய நான் தான் உனக்கு ஏணியா இருப்பேன். இது ஒரு சத்தியம் என்றான் உறுதியுடன். அந்த நேரத்தில் வெளியே கார் சத்தம் கேட்டது. அம்மா மற்றும் சித்தி திரும்பி வந்துவிட்டார்கள் என்பதை உணர்ந்த நான் சட்டென்று என் கைகளை விடுவித்துக் கொண்டு எழுந்தேன். கண்ணாடியில் என் முகத்தை பார்த்தேன். கன்னங்கள் சிவந்து போயிருந்தன. நிலா, உனக்கு ஒன்னு தெரியுமா? இப்போ எனக்கு காய்ச்சலே இல்ல. உன் அன்பே எனக்கு மருந்தா மாறிடுச்சு என்று கௌதம் ரகசிய குரலில் சொன்னான். நான் சிரித்துக்கொண்டே சமையலறைக்கு ஓடினேன். அம்மா உள்ளே வந்து, என்ன நிலா, கௌதமுக்கு இப்போ எப்படி இருக்கு? காய்ச்சல் குறைஞ்சதா என்று கேட்டார். ம், இப்பதான் கொஞ்சம் குறைஞ்சிருக்குமா என்று நான் தலை குனிந்து பதில் சொன்னேன். என் இதயத்தின் படபடப்பு மட்டும் இன்னும் குறையவே இல்லை. அம்மா மற்றும் சித்தியின் வருகைக்கு பின் அந்த அரை மணி நேரம் நிலாவிற்கும் கௌதமுக்கும் இடையே ஒரு சொல்லப்படாத ரகசிய ஒப்பந்தமாகவே மாறியிருந்தது. அம்மா உள்ளே நுழைந்ததும் நிலா பதற்றத்தை மறைத்துக் கொண்டு கௌதமுக்கு தண்ணீர் கொடுப்பது போல பாவனை செய்தாள். சித்தி நேராக கௌதமின் அருகில் சென்று அவன் நெற்றியை தொட்டு பார்த்தார். என்னடி நிலா, காய்ச்சல் தகிக்குதுன்னு சொன்னே, இப்போ ஓரளவுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கே. நீ கொடுத்த தண்ணீர்ல என்ன மந்திரம் இருக்கு என்று சித்தி கிண்டலாக கேட்க நிலா முகம் சிவந்து சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள். அன்று இரவு முழுவதும் நிலாவால் தூங்கவே முடியவில்லை. கௌதம் சொன்ன அந்த வார்த்தைகள், நீதான் என் மருந்து, அவள் காதுகளில் ரிங்காரமிட்டுக் கொண்டே இருந்தன. மறுநாள் மாலை கௌதம் வழக்கம்போல நிலாவின் வீட்டிற்கு பாடம் நடத்த வந்தான். ஆனால் இன்று சூழல் முற்றிலும் வேறாக இருந்தது. அவன் வரவேற்பறைக்குள் நுழைந்தபோதே நிலாவின் கண்கள் அவனைத் தேடின. அவன் முகத்தில் ஒரு புது தெளிவு தெரிந்தது. பாடம் நடத்த அமர்ந்தபோது இருவருக்கும் இடையே இருந்த அந்த பழைய ஆசிரியர் மாணவி என்ற திரை விலகி ஒரு மெல்லிய காதல் இழை ஓடிக்கொண்டிருந்தது. நிலா, இன்னைக்கு மேத்ஸ்ல வட்டங்கள் பத்தி பாப்போமா என்று கௌதம் கேட்டான். ம், பார்க்கலாம் என்று அவள் புத்தகத்தை பிரித்தாள். கௌதம் ஒரு தாளில் வட்டத்தை வரைந்து விளக்கத் தொடங்கினான். ஒரு வட்டத்துக்கு மையப்புள்ளி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஒருத்தரோட வாழ்க்கைக்கு ஒரு பிடிமானம் முக்கியம். என் வாழ்க்கையோட மையப்புள்ளி நீதான்னு உனக்கு புரியுதா என்று அவன் மெதுவான குரலில் கேட்க நிலா பேனாவால் கிறுக்கத் தொடங்கினாள். கௌதம், எனக்கு ஒரு சந்தேகம் என்று நிலா மெல்ல ஆரம்பித்தாள். கேளு நிலா. நம்ம வீட்ல தெரிஞ்சா என்ன ஆகும்? இப்போ எனக்கு வயசு கம்மி, படிப்பு இருக்கு. இதெல்லாம் இப்போவே தேவையா? கௌதம் பேனாவை மேஜையில் வைத்துவிட்டு அவளை தீர்க்கமாக பார்த்தான். நிலா, காதலிக்கிறது நேரத்தை பார்த்து வர்றது இல்ல. ஆனா காலத்தை மதிக்க தெரிஞ்சதுதான் உண்மையான காதல்.
நீ நல்லா படிக்கணும். பெரிய ஆளாகணும். நான் உனக்கு துணையா இருப்பேனே தவிர தடையா இருக்க மாட்டேன். நாம இப்போவே எதையும் வீட்ல சொல்லப் போறது இல்ல. ஆனா உன் மனசுல எனக்கான இடம் இருக்கிற தைரியம் எனக்கு போதும். அந்த அரை மணி நேரப் பேச்சு நிலாவிற்குள் இருந்த பல குழப்பங்களை தீர்த்தது. அவளுக்குள் ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறந்தது. காதல் என்பது வெறும் ஈர்ப்பு மட்டுமல்ல, அது ஒரு பொறுப்பு என்பதையும் கௌதமின் பேச்சிலிருந்து அவள் புரிந்து கொண்டாள். மணி 9ஐ நெருங்கியது. கௌதம் கிளம்ப ஆயத்தமானான். நிலா அவனை வாசல் வரை வந்து வழி அனுப்பினாள். நாளைக்கு இங்கிலீஷ் கிராமர் பார்க்கலாம். மறக்காம ஹோம்வொர்க் செஞ்சிடு என்று உரக்க சொன்ன கௌதம், யாரும் பார்க்காத நேரத்தில் அவளுக்கு மட்டும் தெரியும்படி கண்ணடித்தான். நிலா சிரித்துக்கொண்டே உள்ளே சென்றாள். அவளது பாடப்புத்தகங்கள் இப்போது வெறும் பாடங்களாக தெரியவில்லை. அவை கௌதமுடன் அவள் செலவிடும் ஒவ்வொரு நிமிடத்தின் சாட்சிகளாக தெரிந்தன. ஜன்னல் வழியாக நிலவை பார்த்தபடி நிலா நினைத்துக் கொண்டாள். இந்த காதல் என்னை இன்னும் அழகாக்குது. நாட்கள் வாரங்களாகவும், வாரங்கள் மாதங்களாகவும் உருண்டோடின. கௌதமின் அன்பும் அரவணைப்பும் நிலாவிற்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை தந்ததோடு, அவளது படிப்பிலும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. கௌதம் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு பாடமும் அவளுக்குள் ஆழமாக பதிந்தது. பொதுத் தேர்வு முடிவுகள் வெளிவந்தன. நிலா தான் எதிர்பார்த்ததை விடவும் மிகச் சிறந்த மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்றிருந்தாள். அந்த வெற்றியை அவள் முதலில் பகிர்ந்து கொண்டது கௌதமிடம்தான். உன்னால தான் கௌதம் இதெல்லாம் முடிஞ்சது என்று நிலா கண்கள் கலங்க சொன்னபோது கௌதம் அவளது கைகளை மென்மையாக பற்றிக் கொண்டான். இல்ல நிலா, இது உன்னோட உழைப்பு. நான் வெறும் வழிகாட்டிதான். இனி உன்னோட கனவுகளை நோக்கி பறக்க வேண்டியது உன் பொறுப்பு என்றான் பெருமிதத்துடன். காலம் வேகமாக ஓடியது. நிலா தனது பட்டப்படிப்பை முடித்து ஒரு நல்ல வேலையில் அமர்ந்தாள். அவர்களது காதல் இத்தனை ஆண்டுகளில் இன்னும் ஆழமாகியிருந்தது. இரு வீட்டாரும் இவர்களது நட்பையும், கௌதம் நிலாவின் வாழ்க்கையில் ஏற்படுத்திய நேர்மறையான மாற்றத்தையும் கவனித்துக் கொண்டே இருந்தனர். ஒரு மாலைப் பொழுதில் கௌதமின் அம்மா நிலாவின் அம்மாவிடம் இவர்களது திருமணத்தைப் பற்றி மெல்ல பேச்சு கொடுத்தார். ஏற்கனவே இதைப் பற்றி ஊகித்திருந்த அம்மா மகிழ்ச்சியுடன் சம்மதித்தார். திருமண நாளன்று மணக்கோலத்தில் இருந்த நிலா கௌதமை பார்த்து மெல்லிய குரலில் கேட்டாள். அன்னைக்கு அந்த டீ கொட்டின விபத்து நடக்காம இருந்திருந்தா நாம இப்போ இங்க ஒன்னா இருந்திருப்போமா? கௌதம் சிரித்துக்கொண்டே சொன்னான். விபத்துகள் தான் நம்மை சேர்த்தது நிலா. ஆனா அந்த விபத்துக்கு அப்புறம் நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்த மரியாதையும் நேசமும் தான் நம்மை இந்த மணமேடை வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. நிலா ஜன்னல் வழியாக வானை பார்த்தாள். அன்று அவளது 16 வயதில் ஜன்னல் வழியாக பார்த்த அதே நிலவு இன்று இன்னும் பிரகாசமாக தெரிந்தது. காதல் என்பது வெறும் கவர்ச்சி மட்டுமல்ல, அது ஒருவரை ஒருவர் செதுக்கி வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு தயார்படுத்தும் ஒரு உன்னத பயணம் என்பதை நிலா உணர்ந்தாள். கௌதமின் கரங்களை பற்றியபடி ஒரு புதிய அழகிய வாழ்க்கையை நோக்கி அவள் அடியெடுத்து வைத்தாள். இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.